தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டற்கு குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாதரியர் பவிக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், மெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கு அடியேன், விரி பொலிசல் கொன்றையாய் விரமிங்கற்கடியேன், அல்லி மென் உள்ள எந்தரமர் நீதிர்கடியேன், ஆரூரன் ஆரூரில் நம்மானு காலே மன்னியசை மறை நாவல் நின்ற பூர் பூசல் மறிவளையமாணிக்கும் நேசனுக்கும் அடியேன், தென்னவனம் உலகாண்ட செங்கனார்க்கடியேன், திருநீலகண்டற்கு பாலனார்க்கடியேன், என்னவன மரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரின் அடிமை கேட்டு வப்பான், ஆரூரில் அம்மானு கண்பராவாரே, ஆரூரன் அம்மானு கண்பராவாரே. எம்பிராட்டி சுகுந்த குந்தலாம்பிகை அம்பாள் சமேத எம்பெருமானார் சிம்மபுரீஸ்வர பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி.